ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. எல்லாருக்கும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஜும்மா ஒரு வேலையும் பார்க்காம இப்போ தான் நமக்கு ஒரு டியூட்டி வந்துச்சு. மதியானம் கஃபீல் சாப்பாடு வாங்கி கொடுக்க சொன்னார், சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சு. அது ஒண்டி தான். அதுக்கப்புறம் சும்மா சின்ன டியூட்டி மேடத்தை விட்டுட்டு மச்சானும் நானும் டீ குடிக்கலான்னு வந்தோம். வந்த இடத்துல சவுதிக்காரன் வாசல் நின்று பேசியிருந்தோமா, சண்டைங்கிற மாதிரி சொல்லிட்டான். எப்படி வா மச்சான், அந்த சைடு வா மச்சான், அப்படியே வேறு பின்னாடி வரையே போ. சரியான சண்டை சண்டை ஆயிடுச்சு மச்சான்.
ம்.
அங்கே நின்று என்னமோ பேசணும்னு வச்சுக்க, அவன் ஓ மச்சான் என்னன்னு தெரியல மச்சான், நாம் பேசினா அவனுக்கு என்ன கோபம் வருது.
ஆ. ஆ.
சரியான சண்டை ஆயிட்டுங்க. இப்போ அடிக்கிற அளவுக்கு போயிட்டோம்.
இல்லை இல்லை, அதாவது என்னன்னு கேட்டீங்களா, இங்கே உள்ள அரபிங்கண்டா இவனும் சவுதி கிடையாது, உழைக்க வந்தவன் தான்.
ம் சவுதி கிடையாது, நீ எதுக்கு தயங்கி போன? ஆ
இருந்தாலும் அவன் ஒரு அரபி பேசுகிற வேற கண்ட்ரிக்காரன்,
வேற கண்ட்ரிக்காரன். ஆனால் அவனுக்கு தான் முதல் உரிமை கொடுப்பான்.
முதல் உரிமை அவனுக்கு தான் கொடுப்பான்.
ம்
நான் வந்து அதை வந்து நம்மளை பார்த்தா அவனுக்கு ஒரு எரியுது, வேற எதுவும் இல்லை.
வெளியில் நின்று பேசாத. நான் இதனால வீடியோ எடுக்கிறதுக்கு நான் இங்கே வரல. அன்னைக்கும் இப்படி தான் சொன்னானு கிளம்பிட்டோம். இன்னைக்கு ஓவரா வந்து சண்டை போடுற மாதிரி வந்து அடிக்கலாம் வந்துட்டான். இன்னும் ஒரு ரெண்டு சவுதி வந்தோடனே இப்போ நார்மல் ஆச்சு, நாங்களும் இறங்கிட்டோம் மச்சான்.
உடனே எங்கள் கபில் பையன் வந்துட்டான்.
ம்
கபில் பையன் வந்தானே அமைதியாயிட்டான்.
அம்மே சைலண்ட் ஆயிட்டான். அது முடிக்கும் கத்தி சவுண்டு மேலே மேலே அவ்வளோ தூரம் கேட்குற மாதிரி அவன் கத்துறான் எங்களுக்கு மேலே.
உங்களை கத்த வேணான்னு சொல்லிவிட்டு அவன் கத்துறாரு. இப்போ நான் கேட்டேன், ஏண்டா அஜ்னபியா இருந்தால் என்னை தூக்கி அடிக்க வருவேன், சவுதிக்காரன் தான் முடிக்கிட்டு தானே போவேன்னேன்.
அதான்.
போனவன் திரும்பி வந்துட்டான்.
ம் மச்சான் எனக்கு புரடி வலி வந்துருச்சு மச்சான் இறங்கி வந்தது.
இப்போ எனக்கு கோவம் வராதா? இப்போ என்னதான் மிரட்டுற, சவுதிக்காரனை உள்ளூர்காரனை நீ மிரட்ட முடியுமான்னு கேட்டேன். அங்கேருந்து திரும்பி வரான்.
சவுதியா இருந்தா அஜினபி யாரா இருந்தாலும்னா நான் யாரா இருந்தாலும் அப்படிதாங்கிறான்.
ஆ ஆ யாரா இருந்தாலும் நீ மயிரை பேசுவ.
அதான் சும்மா அந்த
இப்போ என் கபில் பையனை பார்த்தோன்னா அஸ்ஸலாமு அலைக்கும்னு கை கொடுக்குறான்.
கை கொடுத்துட்டான், சைலண்டா போயிட்டான்.
பேச சொல்லுங்க.
ம் ஒண்ணுமே பேசல மச்சான், சவுண்டே குறைச்சிட்டாங்க சவுதிக்காரங்க.
அவன்டே குறைச்சிட்டான் என் கபில் பையனை பார்த்தோன்னே.
ஆனா வந்து தைரியமா பேசலாம் மச்சான், சின்ன பையன். ம் ம்
ம் அவன் வந்துடுவான் வருவான். ம் உடனே உடனே வந்துடுவான்.
டென்ஷனா டென்ஷன் புரடி வலிக்குதுங்க எனக்கு.
எனக்கு ஒரு மாதிரியா ஏறிடுச்சு, அடிச்சிடலான்னு தான் பார்த்தேங்க.
ம்
ஏன்னா கேஸ் ஆயிருமோன்னு பயமா இருக்குங்க. இன்னொன்று, அவன் சவுதி அரபி பேசுறவன், அவன் வேற நாட்டுக்காரன், ஆனால் அரபி பேசுறவன், அவன் பேச்சை தான் கேட்பானுவான், நம்ம பேச்சை கேட்க மாட்டான்.
ஆமா,
ஆனால் நம்மளுக்கு கபில் இருக்காரு, பிரச்சனை இல்லை. இருந்தாலும் ஒரு பயம் இருக்கு. நம்ம வந்து ஒரு குடும்பஸ்தன், யாரையும் போய் அடிச்சிட்டா கேஸ் ஆயிரும், அதுதான் பயம் எனக்கு.
அந்த ஒரு ஒரு காரணம்
வேற இந்த பயம் இல்லை. அடிக்க அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா. நூற்றி பத்து கிலோ வெயிட்டு தூக்குற அந்த லாரன்ஸு உன்னை தூக்கி போட்டு அடிக்க எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது.
என்ன கொஞ்சம் டக்குன்னு காமெடி ஆகிட்டா, எனக்கு புரட்டி வலிக்குது, என்ன டென்ஷனு.
எனக்கு சுத்தமாக ஏறிடுச்சு, எனக்கு இன்னும் இறங்கலை.
ம்
நான் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன்.
நான் அதனால தான் வீடியோ போட்டேன் மச்சான்.
அம்மா அவனை குழந்திருப்பான் அவனை. எனக்கு பயமா இருக்கு, சவுதி கேஸ் ஆயிடுச்சுன்னு ஐயே.
ஏ விடு, அதெல்லாம் அதெல்லாம் ஆகாது, அதெல்லாம் பயப்படாத, விட்டுரு விட்டுரு, டென்ஷன் ஆகாது, பரோட்டா சாப்பிடு.
அதனாலேயே எனக்கு வந்து கோவத்தை கட்டுப்படுத்திக்கிறேங்க. இல்லைன்னா நாங்கெல்லாம் யார் தெரியுங்களா?
பறக்க விட்டுருவான்.
டீ சட்டை பூரா பட்டுருக்கு.
சாரியா,
கேமரா காண்டி எப்படி இருந்தேன். ஓகே, டீயை குடி
சாரிங்க சாரிங்க, ஏதோ பேசிட்டேன், கோச்சிக்காதீங்க.
விடு மச்சான், கோவப்படாத மச்சான். ஊருக்கு போய் நம்ம
எனக்கு வெறி ஆகுது, ஆனால் அடக்கிக்கினேன். பாத்தீங்கள?
என்னய்யா இப்படி வரணும், நம்மளை பார்த்தா தான் ரொம்ப ஓவரா பண்ணுறோம்.
அதான் நம்ம நம்ம இந்தியாக்காரனாரோ வேற நம்ம பொழைக்க வந்தவங்களெல்லாம் பார்த்தா அவனுக்கு ஒரு மாதிரியா எரியுது.
விடு மச்சான், விடு மச்சான், பேசாத. நண்பர்களே, டீயை குடிச்சிட்டு வந்துடுறோம். சட்டையிலலாம் படுது, கொஞ்சம் ஃப்ரீயாக டீயை குடிச்சிட்டு வரோம்.
என்னமோ சொல்றாங்க இந்த நாட்டு ரூல்ஸ்ல வந்து எல்லாமே சரி சமங்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, சும்மா பேருக்கு சொல்றானுங்க. நான் அடிச்சு சொல்றேன், அந்த இடத்துல சரி சமமெல்லாம் பார்க்கலங்க, நம்மள ஒரு மாதிரியா தான் பார்க்குறானோ.
என்ன மச்சான் சொல்ற?
உண்மை
ஆ, எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியாது மச்சான்.
எல்லாரும் கிடையாது, ஐம்பது பர்சன்ட் பேர் அப்படி கிடையாது.
ம்
நல்லவனும் இருக்கான். ஆனா நம்மள ஒரு கண்ணோட்டத்துல பாக்குறான், அவனுக்கு கீழங்கிற மாதிரி தான் பாக்குறான்.
ம்
அவனுக்கு கீழே தான் இல்லைன்னு சொல்லலை, அந்த பார்வை வந்து எல்லாம் சரிசமமா இந்த நாட்டுல இருந்து சொல்றானோ. அது எதுக்கு சொல்றானோ? அதெல்லாம் கிடையாது, அவனுக்கு தான் முதல் உரிமை.
டீயை குடிக்கட்டும், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரேன். மச்சான் நான் கூட்டிகிட்டு சாப்பிட போகலான்னு நினச்சேன். வெளியில் எங்கேயாச்சும் செம்ம டென்ஷனு, கையெல்லாம் பிடிச்சி தள்ளிட்டானுவோ. அதாவது மச்சான் தங்கச்சி பிள்ளைங்கள்லாம் வந்து விளாடும் போதே வந்து கத்துனானா, பிள்ளைங்க ஏன் வண்டி ஓட்டுது, காரில் உரசிடும் அப்படி இப்படின்ட்டு. இங்கே உள்ள சவுதிக்காரன்லாம் சின்ன பிள்ளைங்க விளாட்றது விளாட்டு உரசுனா ஒன்றும் பிரச்சனைன்னு தான் சொல்லுவானுவோ. இவன் எப்படின்னா இவனும் வேறு ஊருக்காரனா ரொம்ப பேசுகிறான். இன்றைக்கி ஈசுவை பிடிச்சி தள்ளுற அளவுக்கு போயிட்டான். ம ஈசுப்புக்கு நல்லா கோவம் வந்துருச்சு. நானும் இறங்கி செம்மையாக டென்ஷன் ஆகிட்டேன். நானும் எனக்கு இறங்கவும் இங்கே புரட்டி சரியான வலி வந்துருச்சு, என்னன்னே தெரில எனக்கு. ஃபஸ்ட்டு டைம் எனக்கு இந்த மாதிரி வந்தது சண்டையில். அப்புறம் ஒரு தா கபில பையன் வந்து சத்தம் போடவும் எல்லாம் அமைதியாகி போயிட்டானோ. அதோட வந்தோம், டீயை வாங்கி குடித்தோம், ரிலாக்ஸ் ஆகலை. ஈசுப்பு சாப்பிடலாம் மச்சான், வா மச்சான் போய் சாப்பிடுவோம், வேறு ஏதாவது பேசுவோம். எனக்கு அதையே பற்றி பேசிக்கிட்டே இருக்குது. சரிண்ணா இன்றைக்கி வீடியோ கூட எடுக்கல, சும்மா வா மச்சான் வெளில போய் டீ குடிப்போன்னு வாசலை வந்து அந்த ரெண்டு வார்த்தை பேசிச்சு. நம்ம ஹலீல்னா வந்தாரா, ஜாமான் கொடுத்துட்டாரா? இல்லை மச்சான். அதுக்குள்ளே மெதுவாக பேசு, பேசுகிறதே சாதாரணமாக தான் பேசணும், மெதுவாக பேசணும். எப்படின்னா ஈசுப்பு அங்கே பேசுகிற மாதிரி நின்றாலே அவன் சண்டைக்கு வரானா. இதோட அஞ்சாறு வாட்டி வந்திருக்கான். ஏற்கனவே நம்ம மெதுவாக பேசணுச்சு மச்சான் வீடியோ எடுக்கும் போது, ஏன் மச்சான் அவன் கத்துவான் ஒருத்துவான் அப்படின்ட்டுச்சு. இன்றைக்கி வரைக்க சண்டையாகவும் இதாகிடுச்சு. அப்புறம் இந்த பொண்ணை அழைக்கலான்னு வந்தேன் நண்பா. லாஸ்ட்டில் மச்சானை சாப்பிட போக முடியாமல் மேடம் இங்கே வர சொன்னாங்கன்னு பொண்ணை அழைக்க வந்துட்டேன். பொண்ணை அழைச்சிட்டு போய் வீட்டில் விடணுமா, வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க சஃபாவில் விட்ருக்கேன். அவங்க எப்போ கூப்பிட்றாங்க என்னன்னு தெரில. ஒரு ரெண்டு மூணு நாளாகவே குறை கரைச்சலாக ஓடிட்டுருக்கு. பிள்ளைங்க அந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறதும் அந்த பொண்ணு சண்டையும், வண்டியை நீ வேகமாக அழுத்துற, பெட்ரோல் காலியாகுது, இதாகுது. இன்றைக்கி மேடமே லாஸ்ட்டில் பொண்ணை கூப்பிட்டாங்க. முந்தா நேற்று நைட்டு தான் பெட்ரோல் அடிச்சுட்டு வந்தேன். இப்போ பெட்ரோல் திருப்பி இப்போ ஃபுல் அடித்தேன்.
அடிக்க போகும்போது நீ என்ன ரெண்டு நாள் கூட ஆகல ஜலீலு, நீ ஊரில் இருக்கும்போது ஒரு வாரம் அந்த பெட்ரோல் ஃபுல் அடித்தா ஓட்டுவான் அப்படி இப்படின்னு அவங்க மகள்கிட்ட சண்டையை போட்டுட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் ஓட்டு இருபது பதினஞ்சு நாள் ஓட்டேன் நண்பா. இந்த வண்டியில் பெட்ரோல் அடிக்கும் போது ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் காட்டுச்சு ஃபுல் அடிக்கும் போது, காலி பண்ணிவிட்டு ஃபுல் அடிக்கும் போதெல்லாம். நேற்று முந்தா நேற்று அடிக்கும் போதும் ஐநூற்றி பதினஞ்சு காட்டுச்சு. இன்றைக்கி நான் ஃபுல் அடிக்கும் போது ஐநூற்றி இருபத்தி நாலு காட்டுது. எனக்கு ஏன் அன்னைக்கு நான் ஓட்டும் போது ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு காட்டுச்சு, இப்போ அதுக்கு காட்டவே மாட்டேங்குது. ரெண்டு வாட்டியாக அறுபது எழுபது கிலோமீட்டர் குறையுது. என்ன காரணமாக இருக்கும் என்னன்னு சொல்லுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால். நம்ம அப்படியே லெவலாக ஓட்டுறதுனால அது மைலேஜில் ரெடி ஆகி நிற்கிதா? ஈகோ மோடு அந்த மோடு எல்லாம் இருக்குது. ஈகோ மோடு நார்மல் மோடில் தான் ஓடுவோம். நம்ம மாற்றினா நார்மலில் தான் இருக்கும். தேவைப்பட்டால் ஈகோ தான் மாற்றுவோம், ஸ்போர்ட்ஸ் மாற்ற மாட்டேன் நான். ஸ்மூத்தாக ஓட்டுறதுனால மைலேஜ் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த புள்ள கண்ணாமண்ணு ஓட்டுறதுனால அந்த மைலேஜ் அதுக்கு ஆவரேஜாக அந்த ஃபுல் பண்ணும்போது குறையுதா அது என்னன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? அப்புறம் நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக்கு போடுங்க நண்பா. ஓகே, அடுத்தது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இந்த பொண்ணு இன்னும் வரல, வெளில தான் நிற்கிறேன். ஃபோன் அடிச்சிட்டேன், இன்னும் வராமல் நிற்கிறாங்க. கொண்டு போய் வீட்டில் ஒன்றும் ஏதாவது சாப்பிட்றதுக்கு மச்சானோட சேர்ந்து சாப்பிட்லான்னு பார்க்கும்போது நடக்காமல் போயிடுச்சு. என்னாவது நாம தான் தனியாக போய் திங்கணும். ஓகே பார்ப்போம், சரிங்களா? வரட்டும் நண்பா. டியூட்டிலாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மச்சான்ட்டேருந்து வந்து நைட்டு ஃபுல்லாக உட்காந்து கிடந்தேன். டியூட்டி சஃபாலையெல்லாம் விட்டோமே அப்படி இப்படின்ட்டு அழைக்கிறதுக்கு கூப்பிடுவாங்கன்ட்டு கூப்பிடல. காலைல அஞ்சரை மணிக்கு வந்து பொண்ணு தான் படுத்து கிடக்கும்போது சாவியை தட்டி கேட்டு வாங்கிட்டு போச்சு. அஞ்சு மணிக்கு காலையில், விடிய காலையில். சரின்னு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு சாவியை வாங்கிட்டு போயிடுச்சு, மேடம்லாம் கூப்பிட மாட்டாங்கன்னு படுத்துட்டேன். நாளையிலேருந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நேரத்தில் படுக்கணுன்ட்டு சும்மா சொல்லுவாங்க, அதெல்லாம் நடக்காது. நம்ம எப்போதும் போல் நைட்டில் போட்டு வேலை வாங்குற மாதிரி வேலையெல்லாம் வாங்கி எல்லாம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஓகேங்களா நண்பா? அது இல்லாமல் மச்சானோட அந்த பிரச்சனையாச்சா, அது ஒரு டென்ஷனில். அதுக்கப்புறம் நான் எதுவும் எங்கேயும் போகல, ரூமில் தான் உட்காந்து கிடந்தேன், எங்கேயுமே போகல நண்பா. ஓகே, இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். சவுதிக்காரன்ட்ட சண்டையெல்லாம் போடக்கூடாது, வந்த இடத்துல பொறுமையாக தான் இருக்கணும். ஆனால் இவன் சவுதிக்காரன் கிடையாது, லெப்னான்காரன். லெப்னான்னு சொல்லுவாங்களா அந்த நாட்டுக்காரன். சூரிமாங்க, சிரியாமாங்களா அந்த நாட்டுக்காரனுவோ, அது மாதிரி பக்கத்து பக்கத்தில் எவனோ ஒருத்தன் அதில். ஆனால் சவுதி கிடையாது. சண்டை போட்டால் பெரிய பிரச்சனை இல்லை, எல்லாரையும் வச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மச்சானும் வேணாம் நம்மளும் வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே ஒதுங்கி வந்துட்டோம். ஆனால் நம்மளை ரொம்ப ஓவராக நேற்று காண்டி ஏற்றிட்டானோ நண்பா, செம்ம டென்ஷன் நேற்று நைட்டு. அந்த வீடியோ முடிக்கிறதுக்கு இப்போ காலையில் எழுந்திரிச்சி இந்த இதை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் நண்பா. ஓகேங்களா? ஓகே, நான் உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். இதில் உள்ள கருத்து, சவுதியில் இருக்கிறவங்க இந்த சண்டையை பற்றி என்ன நினைக்கிறீங்க, என்ன நடக்கும் சண்டையெல்லாம் போட்டால்? நம்மளாம் இது முடிஞ்சு அந்த மாதிரி பெரிய சண்டையெல்லாம் போட்டதில்லை. ஆனால் நேற்று வந்துருச்சு. ஆத்திரம், அவ்வளோ ஆத்திரம் நண்பா, புரட்டியே வலி வந்துருச்சு எனக்கு, அந்த அளவுக்கு ஆத்திரம். அதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள், சவுதியில் உள்ளவங்க என்ன நடக்கும் ஏதுன்ட்டு. ஓகேங்களா? ஓகே, பாய். நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா. பாய்.